ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்வர்யத்தை தரும் வாசல் கால் பூஜை என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு வீட்டிலேயுமே தெய்வ அம்சம் பொருந்திய சில பொருட்கள் வந்து இருக்கும். அதை வந்து சரியாக கண்டறிந்து முறையாக பராமரித்தாலே வீட்டில் வந்து எந்தவித எதிர்மறை ஆற்றலோ தீய சக்திகளோ வருவதற்குரிய வாய்ப்புகள் வந்து இருக்காது. அதை வந்து பின்பற்றுவதோடு மிகவும் எளிமையான முறையில் ஒரு சில பூஜைகளை நாம் செய்யும் பொழுது தான் அந்த வீடு வந்து தெய்வம் குடியிருக்கும் கோவிலாக திகழும். அப்படிப்பட்ட ஒரு பூஜையை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த பூஜையை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில தான் வந்து நீங்கள் செய்யணும். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒவ்வொருவருடைய வீடு தேடியும் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தெய்வங்கள் வருவார்களாம். அதுலேயும் மிகவும் குறிப்பிடத்தக்க தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து குலதெய்வமும் தான். நம்மளுடைய வீட்டை தேடி தினமும் காலையில் அஷ்டலக்ஷ்மிகளும் குலதெய்வமும் வருவார்கள் என்றும், அதே நேரத்தில் நாம் முறையாக சுத்தபத்தமாக இருந்து பூஜை செய்யும் பொழுது தான் அவர்கள் நம்மளுடைய வீட்டிலேயே நிரந்தரமாக தங்குவார்கள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் நம்மளுடைய வீட்டில் வந்து நிலைவாசல்ல தான் வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் குலதெய்வமும் வீற்றிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. எந்த அளவிற்கு நம்மளுடைய நிலைவாசலை வந்து சுத்தமாக வைத்து பராமரித்து பூஜை செய்து வருகிறோமோ அதற்கேற்றால் போல வந்து அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். நாம் வந்து ஆலயங்களுக்கு செல்லும் வழக்கத்தை வச்சிருப்போம். அனைத்து ஆலயத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா கருவறைக்கு செல்றதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய நிலைவாசல்ல மேலே வந்து கஜலக்ஷ்மியின் வந்து உருவ சிலை என்பது வந்து இருக்கும். ஆலயத்திற்கு லக்ஷ்மி கடாட்சம் வேண்டுமென்றதுக்காகத்தான் கிரக லக்ஷ்மி நிலைவாசல்ல வைத்திருக்கிறார்கள் எனும் பட்சத்தில் நம்மளுடைய வீட்டில் நாம் வந்து அதை வழிமுறையை பின்பற்றும் பொழுது தான் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்பது கிடைக்கும் அல்லவா? அதனால் சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வீட்டு நிலைவாசலுக்கு மேலே அஷ்டலக்ஷ்மிகளின் படத்தையோ அல்லது சிலையையோ வைக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளுக்கு அருகில் தாமரை மலரில் வீற்றிருப்பது போல விநாயகரின் படத்தை வைக்கணும். வேறு எந்த தெய்வ படத்தையுமே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இவர்கள் இருவரின் படத்தை மட்டுமே நம்ம வச்சுட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து நிலைவாசலை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு எளிமையான பூஜையை வந்து செய்யணும். இந்த பூஜையை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மேலேயும் வந்து செய்யலாம். அந்த இடத்தை வந்து சுத்தமாக செய்து கோலம் போட்டு கொள்ளுங்கள். பிறகு வந்து நிலைவாசல தீபம் ஏற்றி வைத்து அதற்கு முன் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கொள்ளுங்கள். நிலைவாசல்ல வந்து இரண்டு புறங்களையும் மலர்களை வச்சுக்கொள்ளுங்கள். ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டிக்கொள்ளுங்கள். பிறகு வந்து உதிரி பூக்களை வந்து உங்களுடைய கையில வச்சுக்கொண்டு அங்கேயே வந்து அமர்ந்து முழு மனதோடு அஷ்டலக்ஷ்மிகளின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறணும்னு சொல்லி குல தெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று சொல்லியும் மனதார வேண்டிக் கொண்டு நிலைவாசல்ல மலர்களை வந்து சமர்ப்பணம் செய்யணும். பிறகு கைப்பூர ஆராத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். கைப்புற தீப ஆராத்தி வந்து காட்டும் பொழுது மணி அடித்து கொண்டே காட்ட வேணும். அதாவது இப்படி நாம் ஒவ்வொரு வாரத்திலையும் வரக்கூடிய செவ்வாய் மற்றது வெள்ளிக்கிழமையில யார் ஒருவர் நிலைவாசலுக்கு பூஜை செய்கிறாங்களோ அவர்களுடைய வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வந்து பெருகும். மிகவும் எளிமையான இந்த பூஜையை வந்து முழு மனதோடு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்கிறதன் மூலம் அதாவது அந்த வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.